ஊரே நாளைக்கு thanks giving holidays அப்படின்னு சொல்லி பசங்களுக்கெல்லாம் கூட ஸ்கூல் லீவ் விட்டு எல்லாம் பண்ணாலும், நம்மளுக்கு என்னதான் லேட்டா ஏந்துக்கலான்னு ஒரு பெனிஃபிட் இருந்தாலும், இந்த ரெகுலரான டியூட்டீஸ் மட்டும் என் முகத்த மட்டும் பாருங்களேன். இந்த துணியா வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கு. நானே சின்ன பிள்ளையில சொல்லுவேன் எங்க அம்மா கிட்டக்க, "இவ்ளோ துணி எங்கேருந்தும்மா வருது? தயவு செய்து யாருமே துணியே போடாதீங்கன்றேன்." அப்படி கோவம் வரும் எனக்கு. அவ்ளோ வெறுப்பா இருந்துச்சு இந்த துணியெல்லாம் தோச்சு, தோச்சு, மடிச்சு, மடிச்சு இப்படிங்கிறதுக்குள்ள 2 நாளைக்கு ஒரு தடவ துணி சேர்ந்து போதுங்க.
இப்படி
எப்படின்னு தான் எனக்கும் தெரியல. சரி கிறிஸ்மஸ்லாம் வருதே, கிறிஸ்மஸ் ட்ரீ எல்லாம் போட்டு கிறிஸ்மஸ் லைட்ஸ் எல்லாம் போடலாம் அப்படின்னு பார்த்தா, இந்த பாக்ஸஸ்லாம் எடுக்கும்போது தான் என் பையனோட இந்த சின்ன வயசு டாய்ஸ் சும்மா ரொம்ப மெமரபிளா அவன் ஒரு வயசுல விளையாண்டது, ஒரு 6 மந்த்ஸ்ல விளையாண்டது, அந்த மாதிரி ஒண்ணொண்ணா தான் எடுத்து வச்சிருப்பேன். அதுல இந்த பேபி ரேட்டில் அவன் ஒரு 3 மந்த்ஸ், 4 மந்த்ஸ் இருக்கும். அத வச்சு கடிச்சு, கடிச்சு அத உருட்டி, உருட்டி விளையாடிப்பான். அது ரொம்ப பிடிக்கும். இது அவனோட ஃபேவரட் டாய். இது எவ்வளோ வாட்டி நாங்க வாஷ் பண்ணுவோம் தெரியுமா? வாஷ் பண்ணி, ஸ்டெர்லைஸ் பண்ணி, எல்லாத்தையும் இது பண்ணி, இது வந்து அவன் பிறந்தபோது பேபி ரெஜிஸ்ட்ரி பண்ணோம். அத கூட நாங்க ஓப்பன் பண்ணல. லீவ் விட்டாச்சு எதையாச்சும் லெகோ வச்சு பண்ணாடான்னா, "அம்மா நானே ஏர்போர்ட் கட்டினேம்மா பாருங்கம்மா" அப்படின்னு சொல்லி, அது என்னடான்னு கேட்டா ஏர்போர்ட்ல தள்ளிட்டு போற பெட்டியாம். என் பொண்ணு வேற மத்தியானம் தூங்கி எந்திரிச்சிட்டா, அவளுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. ஏதாவது வேலை குடுக்கணுமேன்னு சொல்லிட்டு, இதுக்கு பருத்தி மூட்டை goddown லேயே இருக்கலான்ற மாரி அவ எல்லா பொம்மையும் எடுத்து போட்டு, அவளையும் தொடைக்க வச்சு, இந்த அடுப்பெல்லாம் வேற அழுக்கு போக நாங்க உட்காந்து தேய்ச்சோம். நான் தான் திட்டிக்கிட்டே இருந்தேன். என் அடுப்ப தொடச்சது பத்தாதுன்னு, உன் அடுப்ப வேற நான் வந்து கிளீன் பண்ணணுமா அப்படின்னு தொடச்சிக்கிட்டு. யூசுவலாவே டாய் ஆர்கனைஸ் பண்றது பசங்க கிட்ட டெய்லியுமே பேசிஸ்ல விட்டுறணும். ஏன்னா, அவங்களுக்கு அத ஆர்கனைஸ் பண்ணவும் தெரியணும். அட் the same time அது எப்படி கிளீனா வச்சுக்கணும், எவ்வளோ மெஸ்ஸியா இருந்தாலும் ஒரு நாள் நம்ம கிளட்டர் பண்ணணும், டீக்ளட்டர் பண்ணணும்னு அவங்களுக்கும் எல்லாத்த விட நம்ம கஷ்டம் என்னன்னு அவங்களுக்கு தெரியும்.
தெரியும்.
நாளைக்கு ஒரு ஷார்ட்ஸ்ல பார்க்கலாம். பாய். முடிஞ்சா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.